எதிர்கட்சியா இருக்கும் போது விவசாயிங்களுக்கு ஆதரவு, ஆளுங்கட்சியா இருக்கும் போது விவசாயிங்களுக்கு எதிர்ப்பா?
பரந்தூரிலிருந்து களப்போராட்டத்தை தொடங்க உள்ளதாக தமிழக வெற்றிக் கழக தலைவர் விஜய் அறிவித்துள்ளது. Work From Home தலைவர் என்ற பிம்பத்தை உடைப்பதற்கான புது முயற்சியா? கட்சி தொடங்கியதிலிருந்து அறிக்கைகள் மூலம் மட்டுமே பேசுகிறார். தொண்டர்கள், நிர்வாகிகள், மக்கள் என அனைவரையும் வீட்டுக்கு வர வைத்துதான் சந்திக்கிறார். களத்தில் இறங்கி வேலை செய்யாத Work From Home தலைவர் என விஜய் மீது எதிர்க்கட்சிகள் தொடர்ந்து விமர்சனம் செய்து வந்தன. குறிப்பாக வெள்ளத்தால் பாதிக்கப்பட்டவர்களை தனது வீட்டிற்கு வரவழைத்து அவர் நிவாரணப் பொருட்கள் அளித்ததை பலரும் விமர்சித்தனர். இந்நிலையில் பரந்தூர் புதிய விமான நிலையத்திற்கு எதிராக விஜய் குரல் கொடுக்கப் போகிறார் என்றதும் எப்படியும் பரந்தூர் மக்களை வீட்டுக்கு வரவைத்து ஆதரவு தெரிவிப்பார் என பலர் நேற்றிருந்தே சமூக வலைதளங்களில் கிண்டல் செய்ய தொடங்கினர். ஆனால் விஜய் நேரடியாக பரந்தூர் மக்களை சந்திக்கப் போகிறார் என்றதும் இந்த நிகழ்வு அரசியல் களத்தில் முக்கியத்துவம் பெற்றது. இறுதியாக தனது பிரச்சார வாகனம் மூலம் பரந்தூர் சென்ற விஜய் ஆளும் கட்சியான திமுகவை கடுமையாக விமர்சித்தது மட்டுமின்றி விவசாயிகளின் காலடி மண்ணை தொட்டு தன் கள அரசியலை ஏகனாபுரத்திலிருந்து தொடங்குவதாக தெரிவித்திருக்கிறார். இதன் மூலம் தன்னை Work From Home தலைவர் என முத்திரை குத்திய விமர்சனங்களுக்கு விஜய் பதிலளித்திருக்கிறார் என அரசியல் விமர்சகர்கள் கருதுகின்றனர்.